Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமி நல்லாசிகள், வாழ்த்துக்கள்.
Astro Bakthi Talks நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்பு பக்தர்களே, செவ்வாய் இடமாற்றம், செவ்வாய் பெயர்ச்சி. ஒரு கிரகம் சின்ன கிரகம் அசைஞ்சு கொடுத்தா கூட அதனாலும் நிறைய மாற்றங்கள் நிகழும். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிளானட்னா அது வந்து செவ்வாய் தான். செவ்வாய் இடமாற்றம் எப்போ நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜூலை மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை வரை. அப்போ ஜூலை 12லேருந்து ஆகஸ்ட் 25 வரை, அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 48 நாட்கள் செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீடான ரிஷபத்தில் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்போ தனம், தானியம், தைரியம், இந்த மூன்று சம்பத்துக்களும் இந்த மூன்று சொத்துக்களையும் தரக்கூடிய அதி அற்புதமான 48 நாட்கள் ஜூலை 12 முதல் ஆகஸ்ட் 25 வரை. இது 12 ராசிக்கும் நடக்க போகுது. இல்லை ஒரு ஒரு ராசிக்கும் உங்களுக்கு என்ன நடக்க போகுது?
இப்போ வரக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சி மிக மிக நன்மை தரக்கூடிய யோகத்தை வாரி வழங்கக்கூடிய பயிற்சியாக அமைகிறது. ஜாதகத்திலே ஒரு ராசி கட்டத்திலேயோ குருவுடன் செவ்வாய் இணைந்திருந்தாலோ அல்லது குரு செவ்வாய் பகவானை பார்த்திருந்தாலோ இருவரும் ஒருவருக்கொரு பார்த்து கொண்டிருந்தாலோ குரு மங்கள யோகம் என்று ஏற்படுகிறது. இது ஜோதிட சாஸ்திரம் கொள்ளும் உண்மையான விஷயமாகும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி குருமங்கள யோகத்தோடு ஏற்படுது. குருமங்கள யோகம் ரொம்ப உகந்தது, யோகத்தில் ரொம்ப உயர்ந்த யோகமாக சொல்லப்படுது. செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, பரிசு, பாராட்டு எல்லாமே கிடைக்கும், சகல சம்பத்தும் கிடைக்கும். அப்பேற்பட்ட பயிற்சி தான் இப்போ உங்களுக்கு வரப்போகுது. அப்போது அது 12 ராசிகளுக்குண்டான பலன்களை சொல்ல போகிறேன்.
கடகராசி நேயர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றம் உங்களுக்கு தான் நல்ல முறையில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துகிறது, ஒரு வளர்ச்சியை தருகிறது. பொதுவாக கடகராசிக்கு லாபஸ்தானத்தில் 11வது வீட்டில் அற்புதமான யோகத்தை கொடுக்கின்றார். ஏற்கனவே பொதுவாக கடகராசியாக இருப்பீர்களே ஆனால் அந்த அஷ்டம சனின்னு சொல்லலாம். இந்த சனியுடைய வக்ரம் இப்போ நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. எப்பவுமே ஒரு ஜோதிடர் ஜாதகத்தை பார்க்கும்போது எல்லா கிரகத்துடைய அப்டேட்ஸும் மனசில் வச்சுட்டு இருக்கணும். இன்றைக்கி எந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுதுன்னு இன்றைக்கி கேட்டால் சொல்ல தெரியணும். இன்றைக்கி சனி பூரட்டாதில் ட்ராவல் பண்ணுறாரு சொல்ல தெரியணும்.
அப்போ சனி பகவான் வக்ரத்தில் இருக்கிறார். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டம சனி வேலை செய்யலை. நவம்பர் மாதம் வரலும் இவர் the free bird, நீங்கள் ஒரு சுதந்திர பறவை. நவம்பர் 15 வரையிலும் 16ஆம் தேதியிலேருந்து அவர் நீங்கள் திரும்பவும் சனி பகவானுடைய கண்ட்ரோலில் போயிடுவீங்க. அப்போ இந்த செவ்வாய் பெயர்ச்சி, இன்னொரு செவ்வாய் பெயர்ச்சி, இந்த ரெண்டு பயிற்சியுமே உங்களுக்கு அடுத்த ஒரு 2 வருஷத்துக்கு என்னெல்லாம் வெற்றி தேவையோ அதெல்லாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டமான காலம். அப்போ இதுதான் இந்த ஜோதிட ரகசியம், இதுதான் இந்த ஜோதிட சூக்ஷ்மம். எந்த பீரியடில் அடுத்த நமக்கு ஒரு கஷ்டமான காலம் வரப்போகுது, இப்போ ஒரு கோல்டன் பீரியடாக இருக்குது, இதை நாம் சம்பாரித்து கொஞ்சம் எடுத்து சேர்த்து வச்சுக்கிட்டோம்னா அப்புறம் கஷ்ட காலங்கள் வரும்போது கொஞ்சம் அமைதியாக இருந்து இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம காலத்தை ஓட்டிக்கலாம். இதுதான் அந்த ப்ரீ பிளானாக இருக்க வேண்டும். ஸோ இந்த மாதிரி திட்டமிடுதலோடு செயல்படுவீர்களே ஆனால் கடகராசி என்பர்களே, இந்த செவ்வாய் மாற்றம் உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை தரப்போகுது. ஸோ உங்களுக்கு என்ன வேணும்? இல்லை சாமி, நான் மாதிரி வெளிநாட்டில் இருக்கேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு கஷ்டம் இருக்குது, என் பிள்ளைங்களை பற்றி இந்த மாதிரி கவலையாக இருக்குது, அல்லது பசங்களை பற்றின ஒரு குற்றம் இருக்குது, தோஷம் இருக்குது, அல்லது அவனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், உள்நாடோ வெளிநாடோ சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இட பிரச்சனைகள், பணங்காசு ஏமாறுதல், இந்த மாதிரியே எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் இப்போ இந்த 48 நாட்கள் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது கடகராசி நேயர்களே. குறிப்பாக ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், ஆன்மீக மடாதிபதிகளாக இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இழந்த செல்வாக்கை, இழந்த பேர்ப்புகழை மீண்டும் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு நம்பிக்கையான நபர்கள், வேலையாட்கள், விசுவாசமான வேலையாட்கள் அமையாமல் இருந்திருக்கலாம், அல்லது வேலை செய்கிற ஆட்கள் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கலாம். அதிலிருந்து விலகி ஒரு அன்பு மிகுந்த உண்மையான பெரியோர்களை நீங்கள் சந்திப்பீர்கள். தர்ம குணம் உடையவர்களோடு நெருங்கி பழகுவீர்கள். அந்த மாதிரி சந்திப்பெல்லாம் ஏற்பட போகுது உங்களுக்கு. ஆன்மீகத்தில் அதிகமான நாட்டம் ஏற்படும் மடாதிபதிகளுக்கு. அதே போல் தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், ஒரு இடம் உங்களை ரொம்ப நல்லா ஓஹோன்னு வாழ வச்சுருக்கும். அந்த இடம்தான் உங்களை நல்லா உயர்த்தி கொண்டு போயிருக்கும். திடீர்னு அந்த இடம் சரியில்லாமல் யாராவது ஒருத்தர் உள்ளே வந்து போயிருக்கலாம், இல்லை ஏதேனும் ஒரு மறைமுகமான தோஷமாக இருக்கலாம். அது ஒரு வீடாக இருக்கலாம், கடையாக இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம், இல்லைன்னா என் வீடு மாறி இருக்கலாம். நீங்கள் மாறின இடம் உங்களுக்கு சரியில்லாமல் போயிருக்கும். அதுக்கு முன்னாடி சூப்பராக இருந்த சாமி, இந்த வீட்டுக்கு வந்து 6 வருஷமாக, அது 6 வருஷமாக எனக்கு பிரச்சனை சொல்கிறவங்க நம்மக்கிட்ட இருக்காங்க.
சொல்கிறவங்க நம்மக்கிட்ட இருக்காங்க. அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்போ இடப்பிரச்சனைகள், இடதோஷங்கள், இதெல்லாம் நம்ம என்னன்னு சொல்கிறோம், இடதோஷங்கள்னு சொல்கிறோம். ஒரு இடம் தொழில் செய்கிறாங்க, ஒரு விவசாய பூமி, விவசாயம் பண்ணுறாங்க, தோப்பு தோரம் வச்சுருக்காங்க, காடு நிலம் வச்சுருக்காங்க, விவசாயம் பண்ணுறாங்க. அது தென்னந்தோப்புகளாக இருக்கலாம், தோட்டமாக இருக்கலாம், காடாக இருக்கலாம், விவசாய பூமியாக இருக்கலாம், கனிம வளங்களாக இருக்கலாம், க்ரஷர்ஸு அந்த மாதிரி எல்லாம் அந்த குவாரிங்கை வச்சு நடத்தக்கூடியவர்கள், அவங்களுக்கும் எவ்வளோ ட்ரபிள்ஸ் இருக்குது, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அதிகாரிகளுடைய பிரச்சனை, லைசன்ஸ் பிரச்சனை இருக்குது, அரசியல் பிரச்சனைகள் இருக்குது, அதில் எவ்வளோ ஏமாற்றங்கள் இருக்குது, பணம் எல்லாம் போட்டு ஏமாந்து நிற்கக்கூடியவங்க எத்தனை பேர் இருக்காங்க நமக்கு தான் தெரியும். அப்போ கடக ராசி நேயர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம், பில்டராக இருக்கலாம், லேண்ட் ப்ரமோட்டர்ஸாக இருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அரசியலில் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கலாம், அரசியல் குடும்பமாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், சினிமா துறையில் ஒரு நல்ல பேர் புகழோடு இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், துணை நடிகர்களாக இருக்கலாம், நகைச்சுவை நடிகர்களாக இருக்கலாம். அப்போது நீங்கள் எந்த துறையில் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் கடக ராசி என்பர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றம் அதி அற்புதமான நல்ல யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்துகிறது, ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கின்றது, வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கான காலம். அதே போல் பணங்காசு கொடுத்து ஏமாறுதல், நிறைய பணங்காசு இழந்துட்டேன் சாமி, ஏமாந்துட்டேன், என்னை ஏமாற்றிட்டாங்க, எல்லாம் நிர்கதியாக நான் நிற்கிறேன், என்னால் சுத்தமாக சமாளிக்க முடியல, நான் அழுதுருவோம் போல இருக்குது சாமி, நான் அழுதுடுவோம் போல இருக்கு சாமி, இதெல்லாம் சொல்லக்கூடிய கடகராசி நேயர்களே, அந்த கஷ்டங்கள் விலகும். அப்போ அந்த செவ்வாயை நீங்கள் எந்த மாதிரி பரிகாரங்கள் செய்யணுன்றதை பார்த்துக்கோங்க. பொதுவாக கடகராசியை பொறுத்தவரையிலே தசமி திதியிலே சக்கரத்தாழ்வார் வழிபாடு செய்வது சிறப்பு. கடகராசிக்கு தசமி திதியில் சாயந்தரம் வேளையில் இதே சக்கரத்தாழ்வார் கோவிலுக்கு போயிட்டு ஒரு நரசிம்மருக்கும் சக்கரத்தாழ்வாருக்கும் 11 தீபம் ஏற்றி 11 சுற்று சுற்றி வந்து நமஸ்காரம் செய்து வருவீர்களே ஆனால் நிச்சயமாக கடகராசினியர்களே இந்த செவ்வாய் மாற்றம் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். இப்போ அதே போல் தான் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்க, பில்டர்ஸ் தொழில் செய்யக்கூடியவங்க, இவங்களுக்கும் தொழிலில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மெயினாக உத்தியோகத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படும், கவலை வேண்டாம். அதே போல் ஆரோக்கியம், பயம், மனசில் ஏதேனும் பயம் இருக்கா, மரண பயங்கள் இருக்கா, ஆரோக்கிய பயங்கள் இருக்கா, ஐயோ இப்படி நடந்துருமோன்னு பயமாக இருக்குது சாமி, கவலை வேண்டாம் கடகராசினிகள், அதுக்கும் எல்லா விதமான பரிகாரங்கள் உண்டு. வாராகி அம்பாள், வாராகி பூஜை உண்டு, வாராகி வழிபாடு உண்டு. வராத பணங்காசு, இழந்த சொத்து, இழந்த பேர் புகழ், இழந்த ஆரோக்கியம், இதெல்லாம் மீண்டும் பெற வேண்டுமா? அன்னை வாராகி இருக்கின்றாள், கவலை வேண்டாம்.
சூப்பரோ சூப்பராக இருக்க போகுது. ஏன் இப்போ எடுத்தோன்னு இப்படி சொல்கிறேன்னா, கடகராசிக்கு ஏற்கனவே 11ஆம் இடத்துல குரு வந்து அமர்ந்துட்டார். 11ஆம் இடத்துல குரு வந்து அமர்ந்திருக்கனால ஏற்கனவே நான் சொன்னது போல் 11ஆம் இடத்துல எந்த கிரகம் வந்தாலும் அது சுபகிரகமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். பாபகிரகம் இருந்தாலும் நல்லது தான் செய்யும் 11ஆம் இடத்துல. அப்போது அதுதான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போது அப்பேற்பட்ட அந்த 11ஆம் இடத்துல குருவோட செவ்வாய் வந்து இணைஞ்சு குருமங்கள யோகத்தை ஏற்பட்டிருக்கு. அப்போ அந்த குருவாகப்பட்டவர் உங்கள் ராசிக்கு 6க்கும் 9க்கும் உரியவர். அதே போல் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 5க்கும் 10க்கும் உரியவர். அப்போ பூர்வ புண்ணியாதிபதி ஜீவனாதிபதி. இப்போ ரொம்ப விசேஷமாக இருக்க போகுது. அதனால தான் அப்படி சொன்னேன். அதனால் கடகராசிக்காரங்களுக்கு இது ஒரு பொற்காலமாக இருக்க போது. நல்லா கேட்டுக்குங்க. கடகராசிக்காரங்க இந்த குருமங்கள யோகம் பெற்றிருக்கிற இந்த 46 நாட்கள் நல்லா பயன்படுத்தி நீங்கள் பலன் அடையணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு உங்களுக்கு இப்போ பலனை சொல்கிறேன். கடகராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா 11ஆம் இடத்துல குருவும் செவ்வாய் இருக்கனால எல்லா வகையிலும் லாபங்கள் கிடைக்கும். பொதுவாக ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க கண்டிப்பாக லாபங்கள் அடைவார்கள். அது இல்லாமல் நிறைய இடம் வாங்கி போடுவீங்க, நிறைய வீடு கட்டி விற்கிறவங்க, இடம் வாங்கி போட்டு விற்கிறவங்க, எல்லாமே பிளாட் போட்டு விற்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கும். ரியல் எஸ்டேட் ஏஜென்சி வச்சு நடத்துகிறவங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். கண்டிப்பாக முடியாத விஷயம் இப்போ முடிஞ்சிடும். ரொம்ப நாளாக ஒரு இடம் வாங்க சொல்லியிருப்பாங்க, கேட்டிருப்பாங்க, உங்கள்கிட்ட வீடு வாங்கி தர சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் கிடைக்காம தள்ளி தள்ளி போயின்னு இருக்கும். நீங்கள் எது காமிச்சாலும் அவங்க வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போது உடனே முடித்து உங்களுக்கு உண்டான அந்த தொகை வந்து தேரும். கமிஷன் வரும் இல்லையா, அதுவே உங்களுக்கு பெரிய சமாதானமாக இருக்கும், அது வந்து சேர்ந்துடும். இது இல்லாமல் முன்னமே சொன்ன மாதிரி இந்த கல்வி நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்க, தங்கம் விற்பனை செய்கிறவங்க, அதில் ஒர்க் பண்ணுறவங்க, இதெல்லாமே அவங்களுக்கு நல்லது நடக்க போகுது. தங்கம் விலை கண்டிப்பாக ஏறி இறங்கும் இந்த காலகட்டத்தில். நல்லா ஏறிட்டு டக்குன்னு இறங்கி உங்களுக்கு மக்களுக்கு அந்த ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போகுது. அதுக்குண்டான காலகட்டமாக தான் இப்போ அமைஞ்சிருக்கு. ஒரு இந்த செவ்வாய் மாறி ஒரு 10, 15 ஒரு பாதிக்கு பாதி நாள் வரும்போது நல்லா ஏறும். அதுக்கப்புறம் படிப்படியாக இறங்கி மக்கள் வாங்கக்கூடிய அளவில் வந்து நிற்கும். இது உண்மை. இது இல்லாமல் தங்கம் மட்டும் இல்லை, குருவுக்கு தங்கன்ற போது செவ்வாய்க்கு பவளம், அந்த பவளமும் சேர்ந்து வரும். இப்போ உள்ள காலகட்டங்களில் நல்லா கேட்டுங்க. இப்போ அந்த குருமங்கலம் ஏற்பட்டிருக்கும் போது கடகராசிக்கு நல்லது சொல்லியிருக்கும் போது தங்க செயினில் பவளம் மணியை போட்டு நீங்கள் அணிஞ்சிக்கலாம். அது இல்லாமல் இதெல்லாம் வந்து உங்கள் ராசிக்கு தான் உங்கள் லக்னத்துக்கு தான் அப்படிலாம் கிடையாது. அந்தந்த கிரகங்கள் சேர்க்கை இருக்கும்போது அது மாதிரி பலன் பெறும்போது அதை போய் பார்த்துக்கலாம். அதை பார்த்து நீங்கள் அந்த நேரத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். அதுதான் நல்ல விஷயம். இந்த நேரத்தில் இது யூஸ் பண்ணால் நல்லதுன்னு சொல்கிறோம், அப்போ கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம், தப்பு இல்லை. அப்போ தங்கமும் பவளமும் சேர்ந்த ஆபரணங்களை அணிஞ்சிக்கலாம். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா தங்க மோதிரம் பண்ணி அதில் பவளக்கல் வச்சு போட்டுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். இந்த காலகட்டங்கள் நல்லா இருக்கும்போது அந்த காலகட்டத்தை பயன்பெற்றுக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் நம்ம மாற்றிக்கலாம், விற்றுக்கலாம், கொடுத்துடலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம். அது பொதுவான பலன்கள். இது வந்து உங்களுக்கு இந்த சீசன் பிஸ்னஸ் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி தான். அதுக்குண்டான நேரம் இருக்கும்போது அதுக்குண்டான அந்த கிரகத்துக்குண்டான அந்த உலகத்தை அணியும் போது ரொம்ப நல்லது தான் நடக்க போகுது. அப்போ கடகராசிக்காரங்களுக்கு 11ஆம் இடத்துல குருவும் சேர்ந்திருக்கனால பல வழிகளில் லாபம் கிடைக்கும், பெரியவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், ஏற்றுமதி இறக்குமதி வாணிகம் ரொம்ப முன்னேற்றமாக இருக்கும், வெளிநாட்டு தொடர்பு நல்லாயிருக்கும், அங்கேருந்து நிறைய கான்டாக்ட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும், விவசாய தொழில் பண்ணுறவங்க வளர்ச்சி அடைவாங்க. ஹோட்டல் தொழில் பார்த்திங்கன்னா அதுவே குருவுக்கும் செவ்வாய்க்குமே வந்து தான். செவ்வாய் வந்து நெருப்பு, அக்னி, அக்னி தானே தொழில் உணவு பண்ண சமைக்க முடியும். அப்போ உணவு சம்மந்தப்பட்டது எல்லாமே குருவுக்குரியது. அப்போ அந்த ஹோட்டல் வச்சு நடத்துகிறவங்களாம் நல்லா லாபத்தை பாருங்க. புதுமையான உணவு வகைகளாக அறிமுகப்படுத்தி அது மூலிமா சம்பாதிப்பீங்க. நல்ல வாடிக்கையாளர் நிறைய வந்து சேருவாங்க. இதெல்லாமே நடக்கும். அங்கே போப்பா நல்லா இருக்குப்பா இப்படி தான் சொல்லுவாங்க. சொல்லி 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 வந்துடுவாங்க எல்லாமே. அதனால் உங்களுக்கு வந்து நிறைய நேரம் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உணவுகள் உடனுக்குடன் தீர்ந்துடும், திருப்பி திருப்பி செஞ்சு கொடுப்பீங்க. அது மாதிரிலாம் நடக்கும். இது மாதிரிலாம் இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. பொதுவாகவே கடகராசிக்காரங்களுக்கு உணவு சம்மந்தப்பட்ட தொழில் கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். அப்போது அதுக்கேற்ற மாதிரி இப்போ அமைப்பு இருக்கனால கண்டிப்பாக நல்லது. அதுலேருந்து நல்லா வருவீங்க. புதுசாக கூட அதுலேருந்து ஆரம்பிக்கலாம். சும்மாவே இருக்கக்கூடாது இந்த நேரத்தில். கடகராசிக்காரங்க சும்மா இருக்க, அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்கனால இவ்வளோ பலன் சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் இந்த கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா பல பல வகையில் அவர் வந்து உதவி பண்ண போகிறார், நல்லா பண்ண போகிறார். அது எந்த வகையிலன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இரண்டாம் இடத்து பலனும் கொடுப்பார். இரண்டாம் இடத்து பலன் கொடுக்கும்போது கொடுக்கல் வாங்கல் நல்லபடியாக வரும், வராத தொகையெல்லாம் வந்து சேரும், குடும்ப விருத்தி ஆகும். அது இல்லாமல் வந்து கல்வியில் வளர்ச்சி அடைவீங்க. புதுசாக ஒரு கல்வியை கற்றுக்கிட்டு அது மூலிமா முன்னேற்றம் கிடைக்கும் உங்களுக்கு. இது மாதிரிலாம் நடக்க போகுது. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு நல்ல மக்கள் செல்வம் நல்லபடியாக அமையும். பூர்வ புண்ணியம் நல்லபடியாக அமைஞ்சிருக்கு, அது நல்லபடியாக நடக்க போகுது. அது இல்லாமல் நினச்ச எண்ணங்கள் பலிதமாகும், நல்ல வாழ்க்கையை சித்திக்கும். கடன் கேட்டிருந்தெல்லாம் கடன் கிடைக்கும். பேங்க் மூலிமா, அதாவது ப்ரைவேட்டில் வாங்கியிருப்பீங்க, ஃபைனான்ஸில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், வட்டிக்கு அதிகமாக இருக்கும், கொடுக்க முடியாமல் கஷ்டப்படுவீங்க, இஎம்ஐலாம் கட்டிட்டு வருவீங்க, அதிகமாக இருக்கும். திடீர்னு ஒருத்தவங்க சொல்லுவார், நான் இதே டாக்குமெண்ட் வச்சு உனக்கு பேங்க்கில் வாங்கி தரேன்ப்பா அப்படின்னு சொல்லி வருவார். அப்போது வட்டியும் குறையும், அப்படியே மாற்றிடுவீங்க. இந்த பேங்க் பணத்தை கொடுத்து அந்த லோனை அடைச்சி ஒரு இந்த லோனை பேங்க் லோனாக மாற்றிப்பீங்க. இது மாதிரிலாம் நடைமுறை இருக்குது. இது நான் பார்த்துருக்கேன், கேட்டிருக்கேன். இது மாதிரி தான் உங்களுக்கு நடக்க போகுது. கடகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அது இல்லாமல் பெரியவருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். ஜீவ சமாதி தரிசனம் கண்டிப்பாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் போயிட்டு வரணும். எங்கெங்கெல்லாம் முருகர் இருக்காரோ அந்த முருகர் கோயிலெலாம் போய் பார்த்துட்டு வரணும். பொதுவாகவே கடகராசிக்காரர்களுக்கு அம்மன் வழிபாடும் முருகர் வழிபாடும் ரொம்ப உயர்ந்ததாக சொல்லப்படுது. இது இல்லாமல் பெருமாள் வழிபாடும் ரொம்ப உயர்ந்ததாக சொல்லப்படுது. இந்த மூன்று தெய்வங்கள் வழிபாடு நீங்கள் தொடர்ந்து வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது நடக்க போகுது. உக்கிரதெய்வ வழிபாடுன்னு இப்போ ரொம்ப அருமையாக உங்களுக்கு நல்லா சொல்லப்பட்டிருக்கு. பெரும்பாலும் காளி தேவி, வாராகி அம்மன், அங்காள பரமேஸ்வரி, கருமாரி அம்மன், இது மாதிரி தெய்வங்களாம் வழிபட்டு வரலாம். காமாட்சி வழிபாடு ரொம்ப விசேஷமானது. உங்கள் ராசிக்கு காமாட்சி அம்மன் வழிபாடு ரொம்ப விசேஷமானது. அதே மாதிரி ஏன்னா சந்திரனை வந்து தன்னுடைய பிற இதில் வச்சுருப்பாங்க, சிரசிலே வந்து பொருத்தி வச்சுருப்பாங்க காமாட்சி. அதனால் அந்த காமாட்சி அம்மன் வழிபாடு ரொம்ப உயர்ந்ததாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இது மாதிரிலாம் வழிபட்டு வரலாம். வெள்ளிக்கிழமையில் செவ்வாய்க்கிழமையில் வழிபட்டு வரலாம். பௌர்ணமி தரிசனம் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது கடகராசிக்காரர்களுக்கு. அதனால் இந்த செவ்வாய் குரு செவ்வாய் சேர்ந்து உங்களுக்கு அமோகம் நற்பலன் கொடுக்க போகுது. சகோதர சகோதர உறவு மேம்படும். எல்லாம் ஒத்துமையாக வருவாங்க. ஒரு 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 ஃபங்க்ஷனில் கலந்துப்பீங்க. அப்போது அண்ணன் தம்பியெல்லாம் வந்து சேர்ந்துருப்பாங்க. வராத வருமானத்தை வர வச்சு கொடுப்பாங்க. எப்போ நம்ம ஒன்றா சேர்ந்தாக்கா நம்ம அப்பாவுடைய ப்ராப்பர்ட்டி எங்கெல்லாம் இருக்குது, அங்கே இருக்குது, அது நம்ம சேர்த்து நம்ம விற்றுடலாமே, டிஸ்போஸ் பண்ணிடலாமே, அது மூலிமா நமக்கு வருமானம் மட்டுமே, இப்படி தான் பேசுவாங்க, இப்படி தான் நினைப்பாங்க. அது கண்டிப்பாக நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் தியான மார்க்கமாக நீங்கள் போகிறது ரொம்ப நல்லது. ஆன்மீக தேடலில் நீங்கள் முன்னேற்றம் அடைவீங்க. பேச்சு சாதியத்தால் உங்களுக்கு பெருமை கிடைக்கும், பிரபலமாவீங்க. அரசியல், சமூகம், சினிமா இந்த மாதிரி துறை எல்லாமே கொடி கட்டி பறக்க போகிறீங்க. இந்த காலகட்டங்கள் அதுக்கு உகந்த காலமாக இருக்க போகுது. இது வரைக்கும் நீங்கள் உங்கள் திறமையை வெளிப்படுத்தாமல் இருந்தால் கண்டிப்பாக கடகராசிக்காரங்க திறமையை வெளிப்படுத்தக்கூடிய காலம் இதுவே ஆகும். இது கண்டிப்பாக நான் 100% உறுதியாக சொல்கிறேன். உங்கள் திறமையை வந்து வெளிப்படுத்தணும்னா அதுக்குண்டான காலம் தான் இது. அப்போ நீங்கள் அதை பயன்படுத்தி நீங்கள் நல்ல நிலைமைக்கு வரணும்னு சொல்லிட்டு நீங்கள் இறை வழிபாடு பண்ணும்போது கடகராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி உக்கிரதெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடு, பௌர்ணமி வழிபாடு. பௌர்ணமியில் நல்லா கேட்டுங்க. இரவில் தான் பௌர்ணமி வழிபாடு செய்ய வேண்டும். நல்லா கேட்டுங்க, அதுதான் உண்மை. அப்போது அமாவாசைன்ற போது பகலில் செய்யணும் தர்ப்பணம், அதுதான் உண்மையான. அமாவாசை இரவு தங்கும்போது பகலில் தான் தர்ப்பணம் கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் பௌர்ணமி வழிபாடு போது இரவில் தான் வச்சுக்கணும். இரவில் வந்து அம்மன் வழிபாடு பண்ணலாம். எலுமிச்சம்பழம் மாலை போட்டு அவங்களுக்கு வந்து நீங்கள் கடகராசியாக பிறந்திருக்கனால சர்க்கரை பொங்கல், அம்மனுக்கு பிடித்த சர்க்கரை பொங்கல் பண்ணி கொடுக்கலாம். தயிர் சாதம் பண்ணி கொடுக்கலாம். வெள்ளை வஸ்துக்கள், பால், தயிர் இது மாதிரிலாம் பண்ணலாம். பெரும்பாலும் அரிசி சாதம், அதில் செய்யக்கூடிய உணவுகள், அரிசி பாயாசம் இது மாதிரிலாம் பண்ணி கொடுக்கலாம். பருப்பு பாயாசம் இது மாதிரிலாம் பண்ணி கொடுக்கலாம். இதெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணலாம். தான தர்மங்கள்னு பார்க்கும்போது கண்டிப்பாக ஏழ்மையான பெண்கள், விதவைகளாக இருக்கவங்க, கணவனால் கைவிடப்பட்டவங்க. சில பேர் பார்த்திங்கன்னா கணவனால் கைவிடப்பட்டிருப்பாங்க. அவங்க அம்மா வீட்டுக்கும் போயிருக்க மாட்டாங்க, மாமனார் வீட்டில் இருக்க மாட்டாங்க, தனியாகவே இருப்பாங்க. அப்படிலாம் தேடி கண்டுபிடிச்சி அப்படி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வாங்க. அவங்களுக்கு உதவி மட்டும் பண்ணுங்கள், வேறு எந்த எண்ணமும் போகணும் அவங்க மேலே வைக்க வேணாம். அதுக்கப்புறம் வந்து நல்லது மட்டும் நடங்க. ஏன்னா கடகராசிக்காரங்களுக்கு இப்போ உள்ள காலகட்டங்கள் கெட்ட பழக்கங்களை போகாமல் இருக்க நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. தீய பழக்கங்களை அடிமையிடாதீங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் நீங்கள் நல்ல மார்க்கமாக போய் நல்ல சிந்தனையோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிகர் நீங்கள் தான் நல்ல மேன்மை வர போகிறீங்க. அதுக்குண்டான காலம் தான் இப்போ வந்திருக்கு. அதனால் இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன், இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. இறை வழிபாடுகள், தான தர்மங்கள் இது மாதிரிலாம் பண்ணுவோம். தான தர்மம் தொடர்ந்து பண்ணிட்டு வரலாம். ஏன்னா கடகராசிக்காரங்க தாய்க்கு நிகரான ராசியில் சொல்லப்படுது. அவங்க அந்த அன்பு பாசம் கண்டிப்பாக அவங்களுக்கு பிறவிலே இருக்கும். அதனால் நீங்கள் பொருளாகவும் வாங்கி கொடுக்கலாம், உணவு கொடுக்கலாம், எது வேணாலும் கொடுக்கலாம். ரொம்ப கஷ்டப்படுறவங்களும் பார்த்து கொடுங்க. நீங்களாக எப்பயுமே கடகராசிக்காரங்களாம் ஒன்று சொல்லுவேன், அவங்க கேட்டு கொடுக்குறத விட நீங்கள் கேட்காம கொடுக்குறது தான் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படி பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும், புண்ணியம் உங்களுக்கு அதிகரிக்கும், பாவங்கள் குறையும். கண்டிப்பாக நீங்கள் எல்லா வகையிலையும் முன்னேற்றம் அடைவீங்க, எல்லா துறையிலும் முன்னேற்றம் அடைவீங்க.